அண்மை செய்தி. கரூர் Vijay பிரச்சாரத்தில் 41 பேர் பலியான வழக்கில் முன்ஜாமீன் மனுவை வாபஸ் பெற்றிருக்கிறார் தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த். முன்ஜாமீன் மனு உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி முன்பு விசாரணைக்கு வந்தபோது வாபஸ் பெறுவதாக புஸ்ஸி ஆனந்த் தரப்பு தகவல் தெரிவித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் ஆனந்த். ஆனந்த், முழு விவரங்கள் என்ன?
வணக்கம். கரூரில் 41 பேர் பலியான வழக்கில் பதிவு செய்யப்பட்ட வழக்கில் முன்ஜாமீன் கோரி தாக்கல் செய்த வழக்கை தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் திரும்ப பெறப்பட்டதால் அந்த மனுவை தள்ளுபடி செய்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. கரூரில் Vijay நடத்திய அந்த பேரணியின் போது கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் பலியாகினர். இது சம்பந்தமாக முதலில் கரூர் காவல்துறை வழக்கு பதிவு செய்தது. பின்னர் இந்த வழக்கை சிறப்பு புலனாய்வு குழுவிற்கு மாற்றப்பட்டது. இந்த நிலையில் இந்த வழக்கில் கரூர் தவெக மாவட்ட செயலாளர், அதே போன்று தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் உள்ளிட்டோருக்கு எதிராக கரூர் காவல்துறை முதலில் வழக்கு பதிவு செய்தது. இந்த வழக்கில் தமக்கு முன்ஜாமீன் வழங்க வேண்டும் என கூறி ஏற்கனவே அவர் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் தாக்கல் செய்திருந்தார். இந்த நிலையில் இந்த வழக்குகள் அனைத்தையும் விசாரித்த உச்சநீதிமன்றம் சென்னை உயர்நீதிமன்றம் இது தொடர்பான அனைத்து வழக்குகளையும் விசாரிக்க வேண்டும், தலைமை நீதிபதி இது தொடர்பாக யார் விசாரிக்க வேண்டும் என்பது தொடர்பாக முடிவெடுக்க வேண்டும் என தெரிவித்து உத்தரவிட்டிருந்தது. அதன் அடிப்படையில் முன்ஜாமீன் கோரி புஸ்ஸி ஆனந்த் தாக்கல் செய்த வழக்கை இன்று திரும்ப பெறுவதாக தெரிவித்து நீதிமன்றத்தில் தெரிவித்தார். மேலும் முன்ஜாமீன் மனுவை திரும்ப பெறுவதற்கு அனுமதிக்க வேண்டும் என கோரி அவர் சார்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கில் அனைத்தும் உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி தலைமையிலான முதல் அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அதைத் தொடர்ந்து முன்ஜாமீனை திரும்ப பெற அனுமதி அளித்து முன்ஜாமீன் மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டிருக்கின்றனர்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.